Welcome to M K S Digital Marketers. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சேலம் முத்துநாயக்கன்பட்டி தாங்க. சேலம் முத்துநாயக்கன்பட்டி, பாகல்பட்டி, மாரமங்கலத்துப்பட்டி, தாரமங்கலம் பைபாஸு, இந்த சுற்று வட்டாரத்தில் உங்களுக்கு வந்து சென்ட்டு கணக்கில், ஏக்கர் கணக்கில் இடம் வேணும்னா நீங்கள் கால் பண்ணுங்கள். லேஅவுட் போடுற மாதிரியும் வந்து ரெண்டரை ஏக்கர், மூணு ஏக்கர்னு சொல்லிட்டு இடம் இருக்குது. சூப்பரான இடங்கள் இருக்குதுங்க. அருமையான இடம். ரேட்டும் வந்து கம்மியாக தான், குறைச்சி தான் வந்து தராங்க. உங்களுக்கு பத்து சென்ட்லேருந்து சரி, முப்பது சென்டாக இருந்தாலும் சரி, எழுபத்தி ஆறு சென்ட்டு, எழுபத்தஞ்சி சென்ட்டு, ரெண்டரை ஏக்கரு, ஒரு ஏக்கரு, மூணு ஏக்கர் வரைக்கும் பிளாட்டு போடுற மாதிரியும் தோட்டம் வைக்கிற மாதிரியும் இடங்கள் இருக்குங்க. ஸோ நீங்கள் உங்களுக்கு உங்களோட பட்ஜெட்டுக்கு எது வந்து கரெக்டாக இருக்குமோ அது கால் பண்ணுங்கள், நான் கொண்டு போய் காமிக்கிறேன். எல்லாமே டைரெக்டாக ஓனர் தாங்க. யாரும் வந்து அட்வான்ஸ் போட்டோ பார்ட்டி வச்சோ இல்லை, டைரெக்டாக ஓனர் தான் வந்து நம்ம கொண்டு போய் காமிக்க போகிறோம். அதுவும் பிளாட்டு போடுறதுக்கு அருமையான இடங்கள் இருக்குங்க. ரெண்டரை ஏக்கர் ஒன்று, மூணு ஏக்கர் ஒன்று, அருமையான இடம். பஞ்சாயத்து ரோட்டு மேலே, பஸ்ஸு போகிற ரோட்டு மேலேயே இருக்குங்க. உங்களுக்கு பிளாட்டு போடணும் அப்படின்னாக்கா கால் பண்ணுங்கள், இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இடம் கொண்டு போய் காமிக்கிறேன். டைரெக்டாக ஓனர் தாங்க, யாரும் எந்த இதுவும் கிடையாது. நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்ட உட்காந்து ரேட்டு பேசிக்கலாங்க. வேறு ஏதாவது விவரம் வேணும்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.